தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். இந்த உலகத்தை படைத்த தேவன், வானத்தை திரையைப் போல விரித்த தேவன், சூரியன் சந்திரனையும் உண்டாக்கின தேவன், இயற்கைகளை உண்டாக்கின தேவன், மனிதனை மண்ணினாலே உண்டாக்கி அவருடைய சாயலாலே உண்டாக்கி ஜீவ சுவாசை ஊதின தேவன் இந்த வார்த்தையை கேட்கின்ற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் உங்களுடைய அருகாமையில் இருக்கிறேன். செல்கின்ற பாதைகளிலும் செய்கின்ற வேலைகளிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பட்சத்திலே இருக்கிறதுனால நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனாலே நமக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. அசுத்த ஆவிகளினாலே நமக்கு விரோதமாக எழும்ப முடியாது. உங்களுக்கு விரோதமாக பல திட்டங்களை தீட்டி ஒரு கூட்டமாக, ஒரு சேனையாக எழும்பி வரலாம். இன்றைய நாட்களிலே பார்வோன் சேனையை எழும்பி வந்தபோது பார்வோனை தண்ணீரினால் அமிழ்த்த தேவன் அவர். இன்றைக்கு நமக்கு விரோதமாக எழும்பி வருகிறவர்களுக்கு அவர்களுக்கு இல்லாமற் செய்வார். அவர்கள் வெட்கப்பட்டு ஓடும்படி செய்வார். நமக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் யாராயிருந்தாலும் சரி, அவர்களை வெட்கப்பட செய்வார். ஆண்டவர் நமது பட்சத்திலே இருக்கும் பொழுது நாம் தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்ற முடியும். இன்றைக்கும் நம்மை ஆண்டவர் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படிக்கு எப்படி அன்றைக்கு தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இருக்கிற இடத்திலே ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதை இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த கிருபைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுடைய இருதயத்தின் நோக்கத்தை நீர் அறிந்திருக்கிறபடியால் உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, நீர் இன்றைக்கு எங்கள் பட்சத்தில் இருக்கிறீரப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் சொன்னீரே, சதா காலங்களிலும் நான் உங்கள் அருகாமையில் இருப்பேன் என்று. நீர் எங்கள் தேவைகளை அறிந்தவராக இருக்கிறீர். எங்களுக்கு என்ன காரியம் தேவை என்பதை அறிந்தவராக இருக்கிறீர் அப்பா. எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறீர். எங்களுக்கு ஆலோசனை தருகிறவராக இருக்கிறீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் நீர் பட்சமாக இரும் அப்பா. எந்த ஒரு குறைவும் இல்லாதபடி நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தினாலே, வரங்களினாலே, வல்லமைகளினாலே நீர் நிரப்புங்கப்பா. ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் கிருபை செய்வீராக அப்பா. வியாதியாக இருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால, ஆணியால் அடிக்கப்பட்ட கரத்தினால, அற்புதங்களை செய்கின்ற கரத்தினால நீர் அவர்களை தொட்டு சுகப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல ஒரு விடுதலையை கொடுத்து ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக அப்பா. ஆண்டவரே, உம்மிடத்திலே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குறை குற்றம் யாவற்றை மன்னியும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், மிகுதியான நேரமும் கூட இரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.